முப்பத்தி ரெண்டு தடவை எந்திரிச்சு போயிடுறாப்புல அவரு. நே டாடா ஐஸ் வெளியில போட்டோம் அண்ணே, இதுக்கு தானே முன்கூட்டியே சொன்ன டாடா ஐஸ் வெளியில போட்டோம்னு. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ரெகுநாதபுரம் பாண்டிய ஹோட்டல் வீரா என்ற வீரபத்ரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நரசிங்கபுரம் விக்ரம் வினோத் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சி
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா திருப்புலாணி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? காளையும் சிறந்த பெண்கள் நல்லா கொலை விடுங்க பாப்பா, நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்களை. அப்பா இப்ப தாண்டா ரணகலமா இருக்கு. பன்னெண்டு மணிக்கு மேலே சவுண்ட் வரும் சொன்னேன்ல. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
ரெகுநாதபுரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் ஏ முகமது சலீம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
அரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
திருப்புலாணி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை தட்டி சென்றிட.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவுபடுத்திக் கொள்கின்றோம்.
ஏன் கொள்ற? சீட்டி அடியுங்கள்.
சொல்லலாட்டி திருப்பி என்கிட்ட வந்து கேட்பால. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? அண்ணே கருப்பு கலர் வேஷ்டி, அண்ணே வாடி வாசட்ட கருப்பு கலர் வேஷ்டி. என்னண்ணே வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்களா? கொஞ்சிக்கிட்டே இருக்கீல. ம் விழுந்துரும். என்னத்த சீட்டி அடியுங்கள். ஏதோ ஒரு தரவுக்கு போட்டிருக்கு, மேல மூணு நம்பர்கள் நிக்கிறாங்க. பாவம், அவங்க வீட்டுல சொல்லிட்டு வந்தாங்க, நீங்க அவரை விழுத்தாட்டுற தெரிய. பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு video. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தாமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கலப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பொதுமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ரகுநாதபுரம் பாண்டியன் ஹோட்டல் வீரா என்ற வீரபத்திரன் சார்பாக
நரசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏன் அழுகிற மாதிரி பேசுற? தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற Vazhuthur triple K sound service உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெயில் அடிக்குதா? வேணும் வேணுமா? ரெண்டு வேணுமா? மூணு வேணுமா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா ஏத்துங்க சவுண்டா. ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என ஆடுகின்ற வீரர்களா இல்லை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
முத்துமணி மாலை
விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய செங்கல் நீருடை கிராமத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் பாகமுகவர் கமிட்டியை சார்ந்த அண்ணன் ஜெயராஜ் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணன் கிளை செயலாளர் கார்மேகம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீர அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து காளையின் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நல்லா ஜோரா கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜோரா கைதட்டுங்கள். பெண்கள் குலவையிடுங்கள். காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
தம்பி, ஒரு ஆளு காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். சரியா? இல்ல எட்டு பேர், ரெண்டு நாலு ஆறு எட்டு. சரி சரி. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மூக்காம அள்ளி தந்திட.
வெல்வது பெண்களா ஆண்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, சீட்டடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ரகுநாதபுரம் பாண்டியன் ஹோட்டல் வீரா என்ற வீரபத்திரன் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நரசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நரசிங்கபுரம் ரணசிங்கபுரம் ரணசிங்கம். சீட்டி அடியுங்கள், அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மூக்காம அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி பள்ளத்தூர் என்னாச்சு? வரிசையா வந்துட்டீங்களா? பள்ளத்தூர் பள்ளத்தூர் வீரர்கள் வரிசைக்கு வாங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைத்தட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள் வீரர்களை நல்லா உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜோரா சுத்தி ஆடியன்ஸ் நிறைய இருக்கே, நல்லா சுத்தா உத்தா உத்தாங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க ரெகுநாதபுரம் பாண்டியன் ஹோட்டல் வீரா என்ற வீரபத்திரன் சார்பாக ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே பெத்தாச்சி குடியிருப்பு அணித்தலைவரோட ஸ்டேஜுக்கு வாங்க. அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் அணித்தலைவரோட ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே. அண்ணே பாலன் வந்து பாருங்க. அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் அணித்தலைவர் ஒரு ஆள் வந்து பாலாண்ண பாருங்கண்ணே. அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம்.